ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட Jerry. Welcome back to our channel Tom and Jerry Officials. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு day in my life vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். கூடவே ஆளுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போடு ஐலசா, உருட்டி போடு ஐலசா, அம்மா திருப்பி போடு ஐலசா. போட்டேன். டிங்கி டிக்கி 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 டிக்கி. யப்பா. டிக்கி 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 டிக்கி. இன்னைக்கு எனக்கு ஸ்கூல் லீவு, டியூஷன் லீவு. ஏ ஏ ஏ ஏ.
குதிக்காதடி.
நான் டான்ஸ் ஆட்டா?
கண்ணம்மா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூலில் வந்து ஆனுவல் டே ஃபங்க்ஷன் டான்ஸ் இதில் கலந்துருக்கா. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு டெய்லி வந்தாக்கா இது ஒரு அக்கப்போரு, நான் டான்ஸ் ஆடி காட்டவா, டான்ஸ் ஆடி காட்டவா சொல்லிட்டு. போன இயர் இல்லை, போன இயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவள் யூகேஜியில் வந்து பாய்ஸு கேர்ள்ஸ் ரெண்டு பேரும் மிங்கிள் ஆன மாதிரி ஒரு டான்ஸில் கலந்துருந்தா. ரொம்பவே சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணா. இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து எல்லாமே கேர்ள்ஸ் மட்டும்தான். இவள் கூட பேரப்பு ஒரு கேர்ள்ஸ் தான். அந்த மாதிரி தான் வந்து இது பண்ணி டான்ஸ் கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சூப்பராகவே வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா. எங்கள் அப்பா தான் சொல்லிட்டு இருக்காங்க, நீ டான்ஸ் கிளாஸ் போய் சேரு பாப்பா, சூப்பராக டான்ஸ் ஆடுற நீ அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நெக்ஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா அவளை டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விட்டுறலாம் அப்படின்ற ஒரு பிளானில் இருக்கேன். அவள் என்ன பண்ணுவான்றது தெரியாது. நான் என்ன சொல்கிறேன், பரதநாட்டியம் போய் கற்றுக்கோ அப்படின்னா, பரதநாட்டியம்லாம் வேணாம் வேணாம், நான் நார்மல் டான்ஸ் தான் போவேன்னு சொல்லிட்டு இருக்கா. சரி ஓகே, நெக்ஸ்ட் இயர் வந்து அது பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கோம். பாப்பா வந்து சூப்பராக டான்ஸ் ஆடுறா அப்படின்னாக்கா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி அவளை வந்து ஃப்ளோக் டான்ஸில் வந்து சேர்த்து விடலாமா, கிளாசிக்கில் இல்லை பரதநாட்டியத்தில் எதில் இது பண்ணலாம், எது வந்து நல்லா வந்து ஃப்யூச்சருக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இவளோட அக்கப்போரு ரொம்ப தாங்கலை. எங்கள் அம்மா வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க என்ன பண்ணுறா சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு சண்டே அப்படின்றதுனால மேடம் வந்து நீயும் லீவ் போட்டுரு நானும் லீவ் போடுறேன்னு சொல்லிட்டு இருந்தா. இல்லை நான் இன்னைக்கு வேலைக்கு போகிறேன், 2 நாள் அடுத்து திங்கள் செவ்வாய் 2 நாள் லீவ் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு கம்முன்னுட்டு இருந்தா. ஓரளவுக்கு டான்ஸ் ஆடி முடிச்சிட்டா. அவள் ஆடுறத பாருங்களேன், ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே ஆடுவா. ஒரு மாதிரி ஒரு சிலதுல யோசிச்சு யோசிச்சு ஆடுவா அவள் உட்காந்துக்கிட்டு. இன்றைக்கி பெட் ஊத்துற வேலைலாம் இருந்தது. சரி ஓகே சொல்லிட்டு பில்லோலாம் எடுத்து கீழே போடு பாப்பா அப்படின்னு சொல்லி நின்றேன். பெட்டை மெரிச்சிக்கிட்டு கிரிச்சிட்டு ஒரே அமக்கலை பண்ணிட்டு இருந்தா. நான் சொன்னேன், தலைகாணியெல்லாம் மெரிக்காத, அம்மாச்சி இப்போ தான் துணியெல்லாம் துவச்சி போட்டுது, அம்மாச்சி குரல் குத்துருவா அப்படின்னா அம்மாச்சி என்ன பண்ணுவாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கலாய்ச்சிட்டு இருந்தா. நான் எப்படி நடந்து வருவேன், இடம் இல்லை, இடம் பத்தலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இப்படிக்கா நடந்து வாடி அப்படின்னாக்கா, ஐயா அப்படிலாம் சாமர்த்தியமாக கொஞ்சத்தில் அவள் வரவே இல்லை, இப்படி அப்படியே ஆடிட்டு இருந்தது. நான் அப்புறமா எங்கள் அம்மாவை குரல் கொடுத்தா, அம்மா இங்கே வாமா கொஞ்சம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்புறமா இரு நானே வந்துடுறேன் நானே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக வந்து பெட்டு கிட்டெல்லாம் உதிரி முடிச்சுட்டு அடுத்தடுத்த வேலையை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கண்ணம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டியூஷனும் லீவு, சண்டே அப்படிங்கிறதுனால அவளுக்கு ஹிந்தி டியூஷனும் இல்லை இன்னைக்கு. அதனால இன்னைக்கு ஃபுல்லாக ஜாலியாக வீட்டில் தான் உட்காந்துட்டு இருந்தா அவள். எனக்கு ஒர்க்குக்கு போகிற வேலை இருக்குது, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா போகலாமா வேணாவா போகலாமா வேணாவான்ற ஒரு டபுள் மைண்ட் செட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இருக்குது, சிவராத்திரி இருக்குது அப்படின்றதுனால இன்றைக்கி இன்சென்டிவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக போட்டிருந்தாங்க. 800 ருபீஸ் இன்சென்டிவ் போட்டிருந்தாங்க. போகிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருந்து என்ன பண்ணேன்னா இன்றைக்கி 12 மணிக்கு தான் லாகினே பண்ணேன். எங்கள் அம்மா ஓகே பூரி சுட்டு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வீட்டில் தானே இருக்கா, லேட்டாக தானே போகிறேன் சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு பூரி சுடுமா அப்படின்னு சொல்லிட்டு பூரிக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கும் குடமிளகாவும் போட்டு ஒரு மாதிரி கிரேவி மாதிரி பண்ணியிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு பூரி சுடுமா அப்படின்னா பூரியை வந்து எனக்கு இது மாதிரி சப்பையாக சுட்டு கொடுத்தாங்க. எனக்கு இந்த பூரி எனக்கு வேண்டாமா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சரி நீ அப்பா கிட்ட வச்சிருந்தா உனக்கு வேற சுட்டு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு கொஞ்சம் வாப்பா வந்து சாப்பிட்டுட்டு அப்புறமா போப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த பூரி பாருங்க நல்லா எலும்பி வருது. பூரினாவே ஸ்பெஷலாக அந்த புஃபுன்னு வர்றது தான் வந்து ஸ்பெஷலே. அப்படி சாப்பிட்டாதான் என்னதான் இருந்தாலும் எல்லாரும் ஒரு கேட்பீங்க, அது எப்படி இருந்தாலும் பிச்சு போட்டு தானே சாப்பிட போகிறோம் அப்படி. பிச்சு போட்டு சாப்பிட்டாலும் பூரிக்கு ஸ்பெஷல் அப்படி பார்த்தீங்கன்னா அந்த எலும்பி வர்றது தான். அந்த மாதிரி சொட்டு கொடுத்தாங்க. சரி ஓகே சொல்லிட்டு இன்னைக்கு பூரியை வந்து ஒரு வழியாக சாப்பிட்றலாம் அப்படி சொல்லிட்டு என்னதான் இருந்தாலும் கடையில் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா 2 பூரி சாப்பிட்டாலுமே அந்த ஒரு மயக்கத்தன்மை அந்த மாதிரி ஒரு கேர்னஸ் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது மட்டும் ஏன் அந்த மாதிரி கேர் தட்டோன்னே தெரியாது. ஒரு மாதிரி கேராக இருக்கும், ஒரு மாதிரி மயக்கம் வரும், வாந்தி வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் ஒரு ஃபீல் எனக்கு மட்டும் தான் அப்படி இருக்குமா இல்லை எல்லாருக்குமே அப்படி இருக்குமான்னு தெரில. மறக்காம கமெண்ட் செக்ஷனில் அப்படி யாருக்கெல்லாம் இருக்குன்றதையும் சொல்லுங்கள். இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், சால்னா மாதிரி வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக அது குருமா கூட கிடையாது, சால்னா மாதிரி வச்சுருந்தாங்க. அதை தான் வந்து இன்னைக்கு தொட்டு சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்கும் சைட் டிஷ்க்கு. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா பூரி உருளைக்கிழங்கு நல்லாயிருக்கும். பட் இதுவுமே ஒரு வித டேஸ்ட்டில் செம்மையாக தான் இருந்துச்சு. ஓகே சொல்லிட்டு இன்றைக்கி நான் 2 பூரி வச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து கிளம்புறதுக்கு லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன் நான். சரி ஓகே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு அவன் ஆர்டர் பார்க்க விடுவான், எந்த அளவுக்கு இன்றைக்கி அவன் ஆர்டர் பார்க்க விட போகிறான்றது தான் தெரியல. ஏன்னா லாகின் பண்ணுறதே 12 மணிக்கு தான். அதுவும் இல்லாமல் சண்டே இன்றைக்கி எந்தெந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து வந்து பார்த்திங்கன்னா உட்கார வைக்க போகிறான்றதும் தெரியல. இந்த PS4 அதுக்கப்புறமேல்ட்டு ஒரு 2-3 ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இருக்குது. அங்கெல்லாம் போனால் நம்மளோட ஜோலியே முடிஞ்சிடும். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட சொன்னால் பயங்கரமாக விளையாடிக்கிட்டு இருக்கா பாருங்க.
ரெடி பண்ண சொல்லு, ரெடி பண்ண சொல்லு, ரெடி பண்ண சொல்லு.
என்ற எண்ணுக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுங்க.
அந்த ஊர் என்ன பண்ண சொல்லு, என்ன பண்ண சொல்லு நீ.
இந்த ஒரு நன்மை தமிழ் மக்களுக்கு எல்லாமே சேரணுன்றது என்னுடைய ஆசை, என்னுடைய அருள்.
நீ வச்சுக்கினியா சுகன்யா?
உங்க தங்கம் வெள்ளி பொருட்களை வேறு எங்கும்
எப்படி?
சுகன்யா, நீ
ம்,
கிடைக்காத அதிக விலைக்கு விற்பனை செய்ய
வச்சுன்னு அந்த பேஷனை கொடு.
போதும்னு நினைக்கிறேன் எனக்கு.
பெஸ்ட் மணி கோல்டுக்கு வாங்க. உங்கள் வளர்ச்சி எங்கள் மகிழ்ச்சி.
பாப்பா கொண்டு வை.
அந்த பீப்பாக்கு வானாவான். ஐயோ, அதுல என்ன போற, அதுல எடுத்துட்டு போயிடு, தயவு செய்து எடுத்துட்டு போ.
வச்சுக்கோ. அதுல இருந்து
ம், எப்படி?
இதுதான்.
ம்.
புல்.
Rice.
மத்தியானம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு சொல்லிட்டு லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு சைடு போகும்போது பாக்ஸில் போட்டு கொண்டு வந்துட்டேன். இன்னைக்கு லஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் வச்ச அந்த சால்னாவிலே வந்து சாப்பாடு கலரிட்டு கேரட் பொரியல் பண்ணியிருந்தாங்க. வாழைக்காவை எங்கள் அம்மா மீன் மாதிரி வறுத்திருந்தாங்க. இதோட ரெசிபி வேணா சொல்லுங்கள், அடுத்த vlogல கண்டிப்பாக செஞ்சு உங்களுக்கு அதை ஒரு அப்லோட் பண்ணுறேன் நான். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். மீன் சாப்பிட முடியாதுன்னு ஏக்கப்படுறவங்க எல்லாருமே இதை கண்டிப்பாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay tuned. Bye bye.